விநாயகரின் பிறப்பு. விநாயகர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் உலகத்தின் தாய் தந்தையர். ஒரு நாள் பார்வதி தேவி குளிப்பதற்காகச் சென்றபோது தனது பாதுகாப்பிற்காக ஒரு காவலன் தேவைப்பட்டார். தனது உடல் அழுக்கிலிருந்து ஒரு ஆண் உருவத்தை உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த உருவம் தான் கணேசன் அல்லது விநாயகர். பார்வதி தேவி குளித்துக் கொண்டிருந்தபோது சிவபெருமான் அங்கு வந்தார். ஆனால் விநாயகர் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டார். விநாயகர் தான் பார்வதியின் உத்தரவின்படி வாசலில் நிற்பதாகச் சொன்னார். சிவபெருமான் தான் பார்வதியின் கணவர் என்று சொன்னபோதும் விநாயகர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் சிவனுக்கும் விநாயகருக்கும் போர் மூண்டது. போரின் போது சிவபெருமான் கோபத்தில் விநாயகரின் தலையை துண்டித்துவிட்டார். யானை தலை. பார்வதி தேவி வெளியே வந்து நடந்ததைக் கண்டு மிகவும் துயரப்பட்டார். கணேசனை திரும்ப கொண்டுவர வேண்டும் என்று சிவபெருமானிடம் கோரினார். சிவபெருமான் விநாயகரை மீண்டும் உயிர்ப்பிக்க முடிவு செய்தார். அவர் தனது கணங்களிடம் ஒரு தலையை கொண்டுவரச் சொன்னார். ஆனால் அவர்கள் எந்த ஒரு மனிதனின் தலையையும் கொண்டுவரக்கூடாது என்றும் வடதிசையில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒருவரின் தலையை மட்டுமே கொண்டு வர வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். கணங்கள் ஒரு யானையின் தலையை மட்டுமே கண்டுபிடிக்க முடிந்தது. சிவபெருமான் அந்த யானை தலையை விநாயகரின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிர் கொடுத்தார். விநாயகரின் பெயர்கள்: கணேசா, கணங்களின் தலைவர். விநாயகர், இவருக்கு மேல் தலைவர் இல்லை. கணபதி, குழுக்களின் தலைவர். விக்ன விநாயகர், தடைகளை நீக்குபவர். முழுமுதற் கடவுள். ஒரு நாள் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஒரு போட்டி நடத்தப்பட்டது. உலகத்தை முதலில் சுற்றி வருபவரே முழுமுதற் கடவுள் என்ற பட்டத்தை பெறுவார். எல்லோரும் தங்கள் வாகனங்களில் வேகமாகச் சென்றனர். ஆனால் விநாயகர் தன் தாய் தந்தையான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றி வந்தார். எனக்கு நீங்கள் தான் உலகம் என்று சொல்லி போட்டியில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் விநாயகர் எல்லாச் செயல்களையும் தொடங்குவதற்கு முன் வழிபட வேண்டிய முதல் கடவுளானார். இந்த கதை விநாயகர் ஏன் யானை தலையுடன் இருக்கிறார் என்பதையும், ஏன் அவரை அனைத்து தெய்வங்களுக்கும் முன் வணங்குகிறோம் என்பதையும் விளக்குகிறது. விநாயகர் தடைகளை நீக்குபவர், விக்ன விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே புதிய காரியங்களைச் செய்யும்போது நாம் அவரை வணங்குகிறோம்.